ஓம் நம சிவாய. வணக்கம் நேயர்களே, இதில் நாம் பார்க்க போவது மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த 2026ஆம் வருடத்தில் மார்ச் மாதத்தில் பல முக்கிய நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. மாத ஆரம்பத்தில் மேசம் ரிஷபத்தில் எந்த கிரகங்களும் இல்லை. மிதுனத்தில் குரு வக்ர நிலையில் உள்ளார். சந்திரன் கடகத்திலும் கேது சிம்மத்திலும் ராகு கும்பத்திலும் இருக்கும். செவ்வாய், சூரியன், சுக்கிரன் மற்றும் வக்ர நிலையில் புதன் இந்த 4 கிரகங்களும் கும்பத்தில் ராகுவுடன் சேர்ந்து இருக்கும். சனி கிரகமோ மீனத்தில் தன் நட்சத்திரமான உத்திரட்டாதியில் சஞ்சாரத்தில் இருப்பார். இதில் மாத 2ஆம் தேதியில் சுக்கிரன் மீனத்திற்கு பெயர்ச்சியாகும். 3ஆம் தேதி இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் பௌர்ணமியில் நிகழும். மார்ச் 11ஆம் தேதி குரு பகவான் மிதுனத்தில் வக்ர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் பயணிக்கப் போகின்றார். 15ஆம் தேதி சூரியன் மீனத்திற்கு பெயர்ச்சியாகும். சனி மற்றும் சுக்கிரனுடன் அங்கே சேர்ந்திருக்கும். 16, 17 மற்றும் 18ஆம் தேதி சந்திரன் கும்பத்தில் ராகு, செவ்வாய் மற்றும் புதனுடன் சேர்ந்திருக்கும். 19, 20, 21ஆம் தேதியில் அதே சந்திரன் மீனத்தில் சூரியன், சுக்கிரன் மற்றும் சனியுடன் சேர்ந்து இணைந்து இருக்கும். இந்த மார்ச் மாதம் 21ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகும். 26ஆம் தேதியோ சுக்கிரன் மீனத்திலிருந்து மேசத்திற்கு பெயர்ச்சியாகிறது. 2ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரையில் சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கும். கூடவே அதே மீனத்தில் நட்பான சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதியில் இருப்பார். கர்மகாரகனான சனி பகவான் சுகபோக யோகக்காரகனான சுக்கிரனுடன் இணையும் போது ஒரு சில ராசிகள் மிக அற்புதமான பலன்களை கண்கூடாக பார்க்க போகிறது. இதை பற்றி ராசி பலனின் முடிவில் கூறுகிறேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். மார்ச் மாதத்தில் பல கிரகங்களின் மாற்றங்கள் நிகழப்போகின்றன. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசியினருக்கும் முடிந்த வரையில் துல்லியமாக பலன்களை கணித்துள்ளேன். இதில் உங்கள் ஜாதகத்தில் உதாரணமாக மேச ராசி என்று இருந்து லக்னம் வேறு ஒன்றாக இருந்தால் இரண்டு ராசி பலன்களையும் சேர்த்து பார்ப்பதுதான் சரியான அமைப்பாக வரும். இந்த மார்ச் மாதத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு என்னவென்றால் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆவதுதான். அதன் மூலமாக பல ராசிக்காரர்கள் முன்னேற்றத்தை பார்க்க போகின்றனர். கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் வீடான மீனத்தில் இருப்பதால் இன்னும் உங்களுக்கு பாத சனி காலம் தொடர்ந்து கொண்டுதான் உள்ளது. அதோடு ராசியில் ராகுவும் அசுப கிரகமாக அமர்ந்துள்ளது. இருந்தாலும் உங்களுக்கு லாபஸ்தானத்திற்கும் குடும்பஸ்தானத்திற்கும் அதிபதியான குரு பகவான் 11ஆம் தேதியில் வக்ர நிவர்த்தியாகி உங்கள் ராசியை பார்க்கப் போவதால் உங்களுக்கு கஷ்டங்கள் குறையத் தொடங்கும். பல நன்மைகளும் நடைபெறும். உங்கள் ராசிக்குள் ராகு, செவ்வாய், புதன், சூரியன் 15ஆம் தேதி வரையில் ஒன்றாக சஞ்சரிக்கப் போகிறது. வேலையில் இருப்பவர்களுக்கு மாத ஆரம்பத்தில் மிக கவனமாக நாட்களை கழிக்க வேண்டியதாக இருக்கும். அலுவலகத்தில் சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்புள்ளது. நீங்கள் சரியாக பேசினாலும் வாக்குஸ்தானமான இரண்டாம் வீட்டில் சனி இருப்பதால் அவர்கள் அதை தவறாக புரிந்து கொண்டு பிரச்சனைகள் உருவாகும். பொறுமையும் நிதானமுமே உங்களை காப்பாற்றும். மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை சீராகும். தொழில் புரிபவர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே தொழிலில் வளர்ச்சி சாதாரணமாகத்தான் இருக்கும். புதிய முதலீடுகள் முடிந்த வரையில் இந்த மாதத்தில் தவிர்த்திடுங்கள். யாரையும் நம்பி பணம் கடனாகவோ கைமாற்றாகவோ கொடுத்து விட வேண்டாம். பிறகு அதுவே சிக்கலில் வந்து முடியும். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு முடிந்த வரைக்கும் தொழில் சார்ந்த அனைத்து விஷயங்களிலும் பார்ட்னர்களுடன் வெளிப்படையாகவே இருப்பது நல்லதாகும். குருவின் வக்ர நிவர்த்திக்கு பிறகு படிப்படியாக தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். சுப செலவுகள் ஏற்படும் அமைப்பு உள்ளது. குடும்ப உறுப்பினர்களிடம் பேசும்போது வார்த்தைகளை தரம் பார்த்து பேசவும். சனிகிரகம் வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது குடும்பத்தில் பகையை குறைக்கும். பணவரவு இருந்தாலும் அதற்கு ஈடான செலவுகள் வரிசை கட்டி காத்து கொண்டிருக்கும். உங்களின் சேமிப்பும் குறைய வாய்ப்புள்ளது. குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு நெருக்கடிகள் குறையும். கணவன் மனைவிக்குள் உறவுகளில் பிரச்சனைகளும் கருத்து வேறுபாடுகளும் வர வாய்ப்புள்ளது. கவனம் தேவை. கும்பராசி பெண்களுக்கு குடும்பத்தில் கணவருக்கும் பிள்ளைகளுக்கும் அவர்கள் தேவைகளுக்காக அதிக நேரம் ஒதுக்க வேண்டியதாக இருக்கும். புகுந்த வீட்டு உறுப்பினர்களுடன் பேசும்போது விட்டு கொடுத்து செல்வது அமைதியை தரும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கலாம். சக ஊழியர்களுடன் குடும்ப ரகசியங்களை பகிர்ந்து கொள்வதை தவிர்க்கவும். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு இந்த மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு நல்ல செய்தி வர வாய்ப்புள்ளது. சுயதொழில் அல்லது வியாபாரம் செய்யும் பெண்களுக்கு வரவு சுமாராக இருந்தாலும் அதற்கு இணையான செலவுகளும் இருக்கும். புதிய முதலீடுகளை தள்ளி போடுவது நல்லதாகும். யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போடவே வேண்டாம். உங்கள் பெயரில் கடன் வாங்கி மற்றவர்களுக்கு கொடுக்கவோ வேண்டாம். அது பாதிப்பில்தான் முடியும். காதலிப்பவர்களுக்கு மார்ச் 11ஆம் தேதிக்கு பின்னர் காதலில் குருவின் அமைப்பால் சுமூகமான போக்கு காணப்படும். காதலிப்பவர்கள் வீட்டில் சொல்லி திருமண பேச்செடுக்க இது உகந்த மாதமாக இல்லை. பல நாட்களாக திருமணத்திற்காக வரன் பார்ப்பவர்களுக்கும் இந்த மாதம் பாதிக்கு பிறகுதான் நல்ல காலம் வருகிறது. சாதகமான வரன்கள் வர ஆரம்பிக்கும். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் மந்த நிலையாக இருக்கும். கவனங்கள் திசை மாறும். கடும் முயற்சி செய்து நேரத்தை ஒதுக்கி படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். சீனியர் சிட்டிசன்களுக்கு இந்த மாதம் சற்று கலவையாக பலன்களை பார்ப்பீர்கள். குடும்பத்தில் பிள்ளைகளின் வழியே நல்ல புரிதல் இருக்கும். குரு பகவான் வக்ர நிவர்த்திக்கு பிறகு உங்கள் மீது அவர்களின் அக்கறை, பாசம் சற்று அதிகரிக்கும். பேரன் பேத்திகள் மூலமாக மகிழ்ச்சியான செய்திகள் வரும். தனஸ்தானத்தில் சனி இருந்து பாதசனி காலம் நடப்பதால் தேவையற்ற குடும்ப செலவுகள் மற்றும் மருத்துவ செலவுகள் வரலாம். இந்த மாதம் செலவுகளை முடிந்த வரையில் கட்டுப்படுத்த முயல்வது நல்லது. மனதிலும் சில நேரங்களில் பயம், சலிப்புத்தனம் தோன்றலாம். ஆன்மீக நாட்டத்தின் மூலமாக அதை சரி செய்வீர்கள். ஆரோக்கியத்தில் கும்பராசி ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இந்த மாதம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கண்களில் பிரச்சனைகள், கால்களில் வலி, கணுக்கால் மற்றும் பாதங்களில் பாதிப்புகள், பல்வலி, வயிறு செரிமான கோளாறுகள் வரலாம். எளிமையான உடற்பயிற்சி மேற்கொள்வதன் மூலமாக அதனை நீங்கள் சரி செய்து கொள்ளலாம். அதோடு சரியான தூக்கமும் மிகவும் முக்கியம். மார்ச் மாதத்தில் 4, 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் என்பதால் இந்த நாட்களில் தொலைதூர பயணங்கள், புதிய முதலீடுகள் மற்றும் புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது மிகுந்த கவனம் வேண்டும் அல்லது முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. இந்த மார்ச் மாதத்தில் கும்ப ராசியினருக்கு பேச்சில் நிதானமும் பண விஷயத்தில் கவனமும் தேவையான மாதமாக இருக்கும். அன்பான நேயர்களே, தற்போது நீங்கள் பார்த்தது ராசிக்கான கோச்சார பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்கள் ராசி இதுவாக இருந்து லக்னம் வேறு ஒரு ராசியில் இருந்தால் அந்த ராசிக்கான பலன்களையும் சேர்த்து பார்ப்பதுதான் சரியாக வரும். இந்த மார்ச் மாதம் நிறைய முகூர்த்த நாட்களையும் பல விசேஷ நாட்களையும் கொண்டுள்ளது. கும்பராசி நேயர்களுக்கு உங்கள் ராசிநாதனும் விரயஸ்தானத்திற்கும் அதிபதியான சனி பகவான் சுகஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தான அதிபதியான சுக்கிரனுடன் மீன ராசியான இரண்டாம் வீட்டில் இணைவது பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றத்தை தரும். தடைப்பட்டிருந்த நிலுவைத் தொகைகள் வசூலாகும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பும் கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடக்கும். பொருட்சேர்க்கை உண்டாகும். வேலையிலிருந்த நெருக்கடிகள் குறையும். வெளிநாடுகளில் சென்று வேலை செய்பவர்களுக்கும் ஆடை அலங்காரம் மற்றும் உணவுத் தொழில் செய்பவர்களுக்கும் லாபம் நன்றாக இருக்கும். அதோடு மார்ச் மாதம் 3ஆம் தேதி நிகழப்போகும் சந்திர கிரகணம் இந்த 2026இன் முதலாவது கிரகணமாகும். இது இந்திய நேரப்படி சரியாக மாலை 6 மணிக்கு ஆரம்பித்து அதே மாலை 7:32 முடிவடைகிறது. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா மற்றும் கர்நாடகாவில் இந்த சந்திர கிரகணத்தை பகுதியளவு மட்டுமே காண முடியும் என நாசா விஞ்ஞான கூடமானது அறிவித்துள்ளது. இந்த நேரத்தில் முடிந்த வரையில் திட உணவுகளை சாப்பிடாமல் இருப்பது நல்லதாகும்.
கர்ப்பிணி பெண்களும் வெளியே பயணிப்பதை தவிர்க்கவும். குரு பகவான் வக்கர நிவர்த்தி பலன்கள் அனைத்து ராசிகளுக்கும் எங்கள் சேனலில் பதிவேற்றப்பட்டுள்ளது. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். எங்கள் அலர்மகள் சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஓகே பண்ணி வைங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். உங்களின் ஆதரவுகளுக்கு நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.